காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே.
காதல் மட பிடியோடும் களிறு வரும் வனக்கண்டே.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே.
கண்டே அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே.
அவர் திருப்பாதம் கண்டறியாத கண்டே.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே.
கண்டறியாதன கண்டேன்.
கண்டறியாதன கண்டே.
கண்டறியாதன கண்டேன்.
கண்டறியாதன கண்டே.
கண்டறியாதன கண்டேன்.
கண்டறியாதன கண்டே.
பத்தி மெத்த சித்தம் பதியவில்லை. பத்தி மெத்த சித்தம் பதியவில்லை.
அட்டமா சித்தி அவா வெறுக்கச் செய்யவில்லை. ஆ ஆ முக்தி உளம் கூடவில்லை என்னாலும் கூடலிலே கூடலிலே மாறி நடம் ஆடவல்ல சொக்கநாத சொக்கநாதா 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 சொக்கநாதா. பலரு நெடுங்கதிருலகில் விரும்பி பவனி வரும் பலி அதனாலே
உலகில் விரும்பிய பவனி வரும் வழியதனாலே
பகர வனங்களும் நிகர விளங்கிய இருளை விடுத்தது நிலவாலே.
பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்த நிலவாலே.
வரையினில் எங்கனும் உளவி நிறைந்தது வரிசை தரும் பதமது பாடி.
வரையினில் எங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதும் அது பாடி.
வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பர் மகிழ வருவாயே.
வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பர் மகிழ மரங்களும் அருள்வாயே.
ஹரஹர சுந்தர ஆறுமுகன் என்றுணி அடிய பணிந்திட மகிழ்வோனே.
ஹரஹர சுந்தர ஆறுமுகம் என்றுனி அடிய பணிந்திட மகிழ்வோனே.
அகல நெடுங்கொடி அமையுமை தந்துத குரமகலிங்கித மணவாள.
அகல நெடும் கொடி அமையுமிதழ் சுத குலலிங்கித மணவாளா.
தரு தரு தின்புய சரவண குங்கும கலவமணிந்திடு மணி மார்பா.
கருதரு துய சரவண குங்கும களவமணிந்திடு மணி மார்பா.
கனகமிகும் பதி மதுரை வலம் பதியதனில் வளர்ந்தருள் பெருமாளே.
கனகமிகும் பதி மதுரை வலம் பதி அதனில் வலம் தரும் பெருமாளே.
கனகமிகும் பதி மதுரை வலம் பதியதனில் வளர்ந்தருள் பெருமாளே.
கனகமிகும் பதி மதுரை வலம் பதி அதனில் வலம் தரும் பெருமாளே.
அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. ஆ.
ஹர நம பார்வதீபதையே.
ஹர ஹர மகாதேவா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
சிற்றம்பலம்.
பரையே.
ஹர ஹர மகாதேவா.
பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினைப் போல் பசுபாசம் அனாதி, பதியினை சென்றணுகா பசுபாசம், பதி அணுகிற் பசுபாசம் நில்லாவே. பொன்னார் புரிந்திட்ட பொற்சடை என்ன பின்னார் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி, என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்பால் தொழப்படுவார் இல்லைதானே. எல்லாம் உள்ள மாணிக்க மண்டபத்திலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கூடிய ஸ்ரீ விஷாலாட்சம்பிகா சமேத விஸ்வநாத பெருமானுடைய மகா கும்பாபிஷேகத்தினுடைய இரண்டாம் காலத்திலே இப்பொழுது திரவிய யாகம் என்று சொல்லக்கூடிய வகையிலே மூலிகை பொருட்களினாலும் பால், தயிர், இளநீர் போன்ற உயர்ந்த பொருட்களினாலும் மகா மந்திரங்களாலே இப்பொழுது திரவிய யாகமானது நடைபெற இருக்கிறது. மூல மந்திரங்களினாலும் காயத்ரி மந்திரங்களினாலும் இப்பொழுது யாக பூஜைகள் அக்னிஸ்வரூபமாக இருக்கக்கூடிய எல்லாம் உள்ள பரமேஸ்வரருக்கு யாக பூஜைகள் நடைபெற இருக்கிறது. யாகம் அப்படின்னா தியாகம் அப்படின்பது என்பது பொருள். நம்மளுடைய அன்பை எல்லாம் இங்கே பொருளாக வைத்து இங்கே இறைவனுக்கு சமர்ப்பிப்பது. அக்னியிலே இடக்கூடிய இந்த பொருட்களுக்கெல்லாம் நமது அன்பின் அடையாளம். நாம் இறைவன் மேலே கொண்ட பேரன்பு, பல வகையான அன்புகள் தான் யாக பொருட்கள். ஆகையினாலே நாம் எல்லாம் அந்த உமையொரு பாகனுடைய திருவடிகளிலே இடையறாது அன்பு கொண்டு நமக்கெல்லாம் உயர்ந்த ஞானம் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்திக்க கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கணும். வாய் திறவாதார் மனத்திலோர் மாடு உண்டு. அதாவது பேசாமல் இருக்கும் பொழுதுதான் நிறைய அறிவு செல்வங்கள் எல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறான். ஆகையினால நல்லா நம்ம எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கணும். எல்லா வகையான நன்மைகள் எல்லாம் கிடைப்பதற்குத்தான் இந்த வழிபாடு. பூஜை அப்படின்னா எல்லா கர்மாக்களையும் பூர்த்தி செய்து அதன் மூலமாக ஞானம் ஏற்படுவது, அதற்கு பேர் தான் பூஜை அப்படின்னு பேர். பூரியதே சர்வ கர்மாணி ஜாயதே ஞானமாத்மனி பூரணாது ஜாயதே யஸ்மாது பூஜா இத்யபிதீயதே அப்படின்னு சொல்லுது. ஆகையினால எல்லா வகையான ஞானங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த வழிபாடு.
நம்ம எல்லோரும் எல்லா வகையிலையும் வேறுபட்டவர்கள். நமக்குள்ளே எல்லாரும் ஒரே மாதிரியான நிறங்களோடு கூடியவர்கள் அல்ல. நம் ஆண்களும் இருக்கிறோம், பெண்களும் இருக்கோம், நம்ம செல்வந்தர்களும் இருக்கோம், ஏழைகளும் இருக்கோம். எல்லோரும் இறைவனுடைய சன்னிதானத்திலே நம்ம எல்லாரும் இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கோம். இறைவன் நம்ம எல்லோரையும் இந்த இடத்துல இணைத்து வைத்திருக்கிறார். நமது இர நமக்கு இரண்டு கை இருக்கு. ஒரு கை நம்மை சுத்தம் செய்கிறது, இன்னொரு கை இறைவனை துதி செய்கிறது. இப்படி இரண்டு கைகளையும் இப்படி கூட்டும் பொழுதுதான் வழிபாடானது பூர்த்தியாகுது. உள்ளம் நமது நமது கை வணங்கி நாம் வணங்கும் பொழுது உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறைவன் மலர்கிறாராம். அதைத்தான் வந்து திருவாசகம்னு சொல்லுது. நாம வந்து உள்ளத்திலே வந்து கைகூப்பி தொழும் பொழுது நமக்கு நல்ல மேன்மையை கொடுப்பாருன்னு. ஆகையினால நமக்கு எல்லா வகையான நன்மைகள் எல்லாம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றோம். இப்பொழுது திரவிய யாகமானது நடக்கிறது. அனைவரும் அவன் இறைவனை பிரார்த்திக்க கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் ஈசானः சர்வவித்யானாம் ஈஸ்வரः சர்வபூதானாம் பிரம்மா பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா
ஓம் கணானாம் சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர்பிரம்மணோதிபதிர்பிரம்மா.
ஓம்
சிவோ.
ஓம் ரோம் ஈசானமூர்த்தாய
ஓம் ஈசானமூர்த்தாய ஸ்வாஹா.
மூர்धனாய உமாயை ஸ்வாஹா.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே.
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஓம் தத்புருடவக்த்ராய ஸ்வாஹா.
தத்புருடவக்த்ராய கௌர்யை ஸ்வாஹா.
ஓம் அகோரேभ्यो அகோரேभ्यो கோரகோரதரேभ्यः.
सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः।
ஓம் ஹும் அகோரஹృదயாய ஸ்வாஹா.
அகோரஹృదயாய கங்காயை ஸ்வாஹா.
अघोरदयाङ्गायै स्वाहा।
வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம
ருத்ராய நம காலாய
रुद्राय नमः, कालाय
காலாய நம
நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ
कलविकरणाय नमो बलविकरणाय नमो बलाय नमो
பலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூததமனாய நமோ மனோன்மனாய நமः.
மனோன்மனாய நமः.
वामदेव गुह्याय स्वाहा।
ஓம் வாமதேவ்யாய அம்பிகாயே ஸ்வாஹா.
வாமதேவ குஹ்யாய அம்பிகாயை
सद्यो जातं प्रपद्यामि सद्यो जाताय वै नमो नमः।
பவே பவேனாதிபவே பவஸ்வமாம் பவோத்பவாய
பவஸ்வமாம் பவோத்பவாய
सद्यो
நமः.
நமः.
जातमूर्तये स्वाहा।
ஓம் சத்யோஜாமூர்த்தே கணாம்பிகாயே ஸ்வாஹா.
केभ्यो देवानामृतयेभ्यो नमो दक्षिणकेभ्यो
நமோ விஜின்வத்கேभ्यो நம
நம ஆனிரதேभ्यो நம ஆமீவத்கேभ्यः.
हृदयाय स्वाहा।
ஹிருதயாய வாமின்யை
ஓம்
அஸ்மின் மகத்யர்ணவே
ஸ்வாஹா.
அஸ்மின்மஹத்யர்ணவேந்தரிக்ஷே பவாதே.
ஏதாகும் சஹஸ்ரயோஜனே வதன்வானி சன்மசி.
ஓம் ஹ்ரீம் சரசே ஸ்வாஹா.
ஹ்ரீம் சரசே நீலின்யை ஸ்வாஹா.
யாதே ருத்ர சிவா தனோர கோரா பாபகாசினி.
தயானந்தனுவாசந்தமயா கிரிசந்தாபிஜாகசே.
गिरिशन्ताभिजागसे
ஓம் ஓம் சிகாய சக்கரண்யே ஸ்வாஹா.
ஓம் ரோம் சிகாயி ஸ்வாஹா. சிகாயி சக்ரண்யை ஸ்வாஹா.
अध्यवोचदति वक्ता प्रथमो दैव्यो भिषग्।
அஹேயஸ்ய சர்வான்யம்பயன் சர்வாத்மயாது தான்யः.
ह्रीं कवचाय स्वाहा।
ஓம் ஹ்ரீம் கவஜாய.